Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக மாவை சேனாதிராயா அவர்களின் நினைவுகளை சுமந்த காணொளியாக அமைகின்றது. ஈழத்தமிழரின் போராட்ட வரலாற்றில் ஒரு புரட்சி நாயகனாகவும் புரட்சியின் ஆணிவேர்களில் ஒன்றாகவும் இருந்த மாவை சேனாதிராயா அவர்களின் அமரத்துவத்துக்கு பின் அவருடைய நினைவுகள் சுமந்து இந்த காணொளி அமைகின்றது. வாருங்கள், காணொளிக்குள் போவோம்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.
ஈழ விடுதலை போராட்ட வரலாற்றில் புரட்சியின் நாயகனாக, புரட்சியின் ஆணிவேராக மாவை சேனாதிராயா அவர்கள் விளங்குகின்றார். இதயபூர்வமாக இன உணர்வுடைய மனிதனாக மாவை சேனாதிராயாவின் வாழ்க்கை வரலாறு அமைந்திருக்கின்றது. தமிழர் உரிமையினையும் தமிழர் விடுதலையினையும் இரத்தமும் தசையுமாக கலந்த உணர்வால் நேசித்த ஒரு தேசியவாதியாக மாவை சேனாதிராயா அவர்கள் விளங்குகின்றார். இரத்த திலகமிட்டு போற்றப்பட்ட தமிழ் தேசிய உணர்வாளர்களில் மாவை சேனாதிராயாவும் ஒருவராக இருக்கின்றார். மாவை எனும் மாபெரும் சரித்திரம் அறுபது ஆண்டுகளாக தமிழர் வரலாற்றில் தவிர்க்க முடியாத அரசியல் ஆளுமையாக இருந்திருக்கின்றது. மாவையின் இரத்தத்தில் தமிழ் தேசியம் இரண்டர கலந்திருக்கின்றது. ஈழத்தமிழர்களின் புரட்சி போராட்டங்களுக்கு வித்திட்ட மாமனிதர்களில் மாவை சேனாதிராயாவும் ஒருவராக இருக்கின்றார். ஒரு புரட்சி போராளியாக மாவை சேனாதிராயா தன்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளிலேயே உருவாக்கி கொண்டிருக்கின்றார். மாவையின் மறைவு என்பது ஒரு மாபெரும் தேசியவாத சரித்திரத்தின் சரிவு என்றுதான் கூற வேண்டும். தமிழ் தேசியத்தின் ஆணிவேர் ஒன்று அறுக்கப்பட்டிருக்கின்றது, அறுந்திருக்கின்றது. புரட்சி எண்ணம் கொண்ட ஒரு விடுதலை தீயை வளர்த்த ஈழத்தமிழ் மக்கள் மத்தியில் என்றும் அகலாத விளக்காக மாவை சேனாதிராயா அவர்கள் வலம் வருகின்றார். புரட்சி தீயை பற்ற வைத்த அரசியல்வாதியாக மாவை சேனாதிராயாவின் அவர்களின் வாழ்க்கை வரலாறு ஆரம்பித்திருக்கின்றது. சுயமான ஒரு புரட்சிவாதியாக தன்னை உருவாக்கி கொண்ட பெரும் தலைவராக மாவை சேனாதிராயா அவர்கள் விளங்குகின்றார். அடக்கமும் ஒடுக்கமும் பணிவும் கொண்ட ஒரு அரசியல்வாதியாக தன்னை உருவாக்கியிருக்கின்றார். இனி தமிழரசு கட்சியின் ஒற்றுமை என்பது பகல் கனவாகவே இருக்கின்றது.
சுய உணர்வால் உந்தப்பட்ட ஈழத்து புரட்சிவாதிகளில் மூத்த மனிதனாக மாவை சேனாதிராயா அவர்கள் காணப்படுகின்றார். ஆரம்பகால ஈழ விடுதலை தமிழ் தேசிய உணர்வு கொண்ட வீரன் என்ற வகையில் மாவை சேனாதிராயா தமிழ் தேசியத்தின் ஒரு ஆணிவேராகவும் அச்சாணியாகவும் வலம் வந்திருக்கின்றார். தேசிய தலைவனுக்கு தோள் கொடுத்த தோழனாகவும் தம்பியுடன் என்றும் நல்லுறவை பேணிய அரசியல் தலைவராகவும் மாவை சேனாதிராயா எமது தமிழ் தேசிய போராட்ட வரலாற்றில் தன்னை இணைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசியல்வாதிகள் தலைவர் பிரபாகரனுடன் மாறுபட்ட கருத்தை கொண்டிருந்த போதும் எக்காலத்திலும் மாற்று கருத்தில்லாமல் வாழ்ந்த ஒரு மனிதனாக மாவை சேனாதிராயா அவர்களின் வாழ்க்கை வரலாறு காணப்படுகின்றது. தமிழீழ விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதிகள் என ஏற்றுக்கொள்ள ஆனந்த சங்கரியும் தமிழர் விடுதலை கூட்டணியும் மறுத்தபோது தமிழரசு கட்சி ஊடாக இவ்விவகாரத்தினை பக்குவமாக கையாண்ட மனிதராக மாவை சேனாதிராயா அவர்கள் காணப்படுகிறார். புலி புலிகள் இயக்க போராளிகளுடன் என்றும் ஒரு நல்லுறவை பேணியவராகவும் மாவையின் கடந்த காலம் இருக்கின்றது. சிறு வயதில் துணிவும் அஞ்சா நெஞ்சமும் கொண்ட மாவை முதுமையில் வீரியமிழந்தமை விமர்சனமாகிய விடயமாக காணப்படுகின்றது. தனது வாழ்நாளில் எதிர்கொண்ட சவால்கள் ஏராளமாகும். தனக்கென இருந்த அதிகாரங்களை யாருடைய மனமும் புண்பட்டு விடக்கூடாது என்று மிகவும் பக்குவமாகவும் நிதானமாகவும் செயற்பட்ட மனிதன் என்று கூற முடியும். இதுவே என்று மாவை மீதான விமர்சனங்களுக்கு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மாவை என்றும் தனது அதிகாரங்களை கையிலெடுத்து கட்சிக்குள் எதேச்சை அதிகாரமாக செயற்பட்ட ஒரு தலைவர் அல்ல. எவருடனும் முரண்பட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக பக்குவமாகவும் அமைதியாகவும் தன்னுடைய வாழ்நாளில் அரசியல் செயற்பாடுகளில் கட்சிக்குள் ஈடுபட்டு கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலப்பகுதியில் வெலிக்கடை சிறையிலிருந்து விடுதலை பெற்ற மாவை சேனாதிராயா ஸ்ரீ சபாரத்தினம், ராயசூரியர், காசியானந்தன், கோவை மகேசன், ஈழவேந்தன், வண்ணை ஆனந்தன் ஆகியோருடன் புரட்சி பயணத்தை தொடங்கியவர்களில் மாவை சேனாதிராயாவும் ஒருவராவார். தமிழ் தேசிய அரசியலில் அத்திவாரமிட்டவர்களில் தந்தை செல்வாவுடன் இணைந்து பயணித்த சிலரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று காலத்தில் பத்தொன்பது வயது இளைஞனாக தமிழ் தேசிய வரலாற்றில், தமிழ் தேசிய எழுச்சியில், தமிழ் தேசிய புரட்சியில் மாவையும் தன்னை ஒருவராக இணைத்து கொண்டார்.
அவர் இட்ட விதையால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலப்பகுதியில் மாணவர் அமைப்பு, இளைஞர் அமைப்பு தோற்றம் பெற்று தமிழ் தேசிய உணர்வுகள் இளைஞர்களிடம் உருவாக்கப்பட்டது. அப்போது தம்பி தம்பி என்று பிரபாகரனுடன் எப்பவும் சுற்றித் திரிபவராக மாவை சேனாதிராயா காணப்பட்டிருக்கின்றார். பிரபாகரனுக்கும் மாவை சேனாதிராயாவுக்கும் எப்போதும் நல்ல நட்புறவு பலமாகவே காணப்பட்டிருக்கின்றது. சேனாதிராயாவின் கடந்த கால வரலாறு தமிழர் போராட்ட வரலாற்றிலும் சரி, தமிழர்களுடைய அரசியல் வரலாற்றிலும் சரி என்றும் தவிர்க்க முடியாத ஒரு பக்கமாக இருக்கின்றது. இளைய வயதில் ஒரு துடியாட்டம் மிக்க துடிப்பு மிக்க ஒரு போராளியாக மாவை சேனாதிராயா அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார். ஆனால் அவர் வயது முதிர்ந்த காலத்தில் ஏனோ தெரியவில்லை, மிகவும் ஒரு தன்னடக்கமாக தனது அரசியல் கட்சிக்குள் மிகவும் ஒரு மென்போக்கை கடைபிடித்தவராக காணப்பட்டிருக்கின்றார். ஆனால் மாவை சேனாதிராயாவின் கடந்த காலம் அறுபது எழுபது எண்பதுகளில் மாவை ஒரு தீவிர அரசியல் செயற்பாட்டாளராக காணப்பட்டிருப்பதனை அவதானிக்க முடிகின்றது. கடந்த கால வரலாறுகள் தெரியாதவர்கள் மாவையை என்று விமர்சிக்கின்ற அளவுக்கு மாவை ஒரு விமர்சன பொருளாக இருப்பதும் ஒரு வேதனைக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. மாவை மீது குற்றம் சாட்டுபவர்கள் அவரின் கடந்த கால தமிழ் தேசிய அரசியலுக்காகவும் அவர் விடுதலைக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட வரலாறுகளையும் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இன்றைய இளைய தலைமுறை மாவையின் கடந்த கால வரலாறுகளை மறந்து இன்றைய சூழ்நிலையில் அவரை வசைபாடுவதும் கிண்டல் அடிப்பதும் ஓரம் கட்டுவதும் ஒதுக்கி வைப்பதும் ஒரு வேதனையான விடயமாகவே அமைந்திருந்தது. இது பல தமிழ் மூத்த அரசியல்வாதிகள் மத்தியில் ஒரு வேதனையான விடயமாகவே இருந்தது. மாவையினுடைய வாழ்க்கையும் வரலாறும் ஒரு சாதாரண வரலாறு என்று கூறிவிட முடியாது. அவருடைய போராட்ட வரலாறு, அரசியல் வரலாறு, விடுதலை வரலாறு, புரட்சி வரலாறு என்பன தமிழ் தேசியத்துக்கு ஒரு வித்திட்ட புரட்சி வீரனாக தன்னை அடையாளப்படுத்தியிருக்கின்றார் என்பதையும் இங்கு மறுக்க முடியாது. தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் இன்று இவ்வளவு தூரம் எழுச்சி பெற்றது என்றால் அது மாவை சேனாதிராயா போன்றவர்களின் ஆரம்ப கால விதை என்றுதான் கூற வேண்டும். மாவை சேனாதிராயா போன்றவர்கள் ஆரம்ப காலத்தில் தற்துணிவோடும் உணர்வு பூர்வமாகவும் தன்னெழுச்சியோடும் இட்ட விதைதான் இன்று பெருவிருட்சமாக வளர்ந்து தமிழ் தேசியமாக வியாபித்திருக்கின்றது. மாவையின் வரலாற்றை ஒரு தனி மனித வரலாறாக நாங்கள் பார்க்கக்கூடாது. இது தமிழர் தேசிய விடுதலை போராட்டத்துடன் பின்னி பிணைந்த ஒரு வரலாறாக மாவையுடைய வரலாறு காணப்படுகிறது. மாவை என்பது கடந்த காலங்களில் ஒரு புரட்சிவாதியாகவும் ஒரு அற்புத எழுச்சியாகவும் காணப்பட்டிருக்கின்றார். தூண்டுதலினாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினான்கில் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை தந்தை செல்வா எடுக்க தூண்டியது என்று பலர் கூறுகின்றார்கள். வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுப்பதற்கு தந்தை செல்வாவுக்கு மிகவும் உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்த மனிதர்களுள் மாவை சேனாதிராயாவும் ஒருவராக விளங்குகின்றார். மாவையின் முயற்சியும் அதில் முக்கிய பங்காற்றுவதாக பல மூத்த தமிழ் அரசியல்வாதிகள் கருத்து கூறுவதனை அவதானிக்க முடிகின்றது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதற்கு பின் மாபெரும் சத்தியாகிரக போராட்டங்கள், கரந்தடி தாக்குதல்களிலிருந்து செயல் வளர்ச்சி பெற்ற விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் மரபு படையணிகளை உருவாக்கி வீரம், தியாகம், சாதனைகளை புரிந்து இன்று அனைத்துலகமெல்லாம் ஈழத்தமிழர்களுக்கு முகவரி கொடுத்த பெருமைக்கு வித்திட்ட உரிமைக்கு பங்காளியாக மாவை சேனாதிராயாவும் இருக்கின்றார். தமிழரசு கட்சியை பல்வேறு தளங்களிலும் வளர்த்தெடுப்பதிலும் தமிழ் தேசியத்தையும் தமிழர் விடுதலை போராட்டத்தையும் பல்வேறு தளங்களில் வளர்த்தெடுப்பதிலும் மாவை சேனாதிராயாவின் பங்கு அளப்பெரியது. மாவை சேனாதிராயா அவர்கள் கிழக்கு மாகாணத்திலும் தன்னை ஒரு அரசியல்வாதியாக நிலைநிறுத்தி இருக்கின்றார். கிழக்கு மாகாண மக்கள் மத்தியிலும் அவருக்கு நிறைய செல்வாக்கு காணப்படுகின்றது. வடக்கில் இருக்கின்ற செல்வாக்கை விட மாவை சேனாதிராயா அவர்களுக்கு கிழக்கில் அதிக செல்வாக்கு காணப்படுகிறது. கிழக்கு மக்களின் மனங்களில் மாவை சேனாதிராயா என்ற பெயர் ஒரு பொறிக்கப்பட்ட கல் கல்லெழுத்தாகவே காணப்படுகின்றது. அவ்வாறு அம்பாறை மாவட்டத்தில் மாவை சேனாதிராயாவின் செயற்பாடுகள் அம்பாறை மாவட்ட மக்களுடன் இரண்டர கலந்திருக்கின்றது. அம்பாறை மாவட்ட மக்களின் மனங்களில் மாவை சேனாதிராயாவின் பெயர் என்பது என்றும் மறக்க முடியாத ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அவ்வாறாக மாவை சேனாதிராயா அவர்கள் தமிழ் தேசிய பரப்பில், தமிழ் தாயக பரப்பில் எங்கும் தன்னை ஒரு சேவகனாக நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றார். தமிழரசு கட்சியின் தலைவராக மாவை சேனாதிராயா அவர்கள் இருந்தபோது கட்சிக்குள் நிகழ்ந்த உள்வீட்டு சதிகளினாலும் கிளர்ச்சியினாலும் புரட்சியினாலும் அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கின்றது. கட்சியின் உயர் சபையை சிலர் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து மாவை சேனாதிராயா அவர்களின் பதவியை பறித்து அவரை கட்சிக்குள் ஒரு மன விரக்திக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக்கி இருக்கின்றார். ஆயினும் இவ்வாறான இக்கட்டான சூழல் வந்த போதிலும் மாவை சேனாதிராயா அவர்கள் மிகவும் தன்னடக்கத்தோடும் கட்சிக்காக அர்ப்பணிப்போடும் கட்சியின் பெயர் கெட்டுவிடக்கூடாது என்று நீதிமன்றம் செல்லாமல் தனது பதவி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, கட்சி அவமானப்படக்கூடாது என்பதற்காக அவர் அமைதியாக இருந்தார். ஆனால் அவருடைய அமைதி என்பது தமிழ் தேசிய தமிழரசு கட்சிக்குள் ஒரு பூகம்பமாகவே இருந்தது. மாவை சேனாதிராஜா அவர்கள் தனது பதவியையும் தனது அதிகாரத்தையும் சரியாக கையாளவில்லை என்ற குற்றச்சாட்டு மாவை சேனாதிராஜா அவர்கள் மீது முன்வைக்கப்படுகின்றது. மாவை சேனாதிராஜா அவர்கள் ஏன் இவ்வளவு தூரம் அமைதியாக இருந்தார் என்பது அவர் மீதான பாரிய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆனால் அவர் அமைதியாக இருந்தமைக்கான காரணம் தன்னால் தான் ஆண்டாண்டு காலமாக கட்டி வளர்த்த கட்சி நீதிமன்றம் செல்லக்கூடாது என்ற ஒரு உயரிய சிந்தனைக்காக அவர் கட்சி நலனை கருத்தில் கொண்டு தனது சுயநலன்களை ஒதுக்கி கட்சிக்காக அமைதியாக இருந்து நீதிமன்றம் தான் செல்வதை தவிர்த்திருந்தார். ஆனாலும் கட்சி என்று நீதிமன்றத்தில் இருப்பது தவிர்க்க முடியாத கட்டத்திலேயே இருக்கின்றது. இந்த கட்சி நீதிமன்றம் சென்றதினால் மாவை சேனாதிராஜா அவர்கள் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கின்றார். கட்சிக்குள் ஏற்பட்ட முரண்பாடுகள், கட்சி தலைவர்களுக்குள் ஏற்பட்ட பிரிவினைகள், கட்சி சின்னம் பின்னமாகி காணப்படுகின்ற ஒரு உளவின் காரணமாகவே இன்று மாவை சேனாதிராஜா அவர்களின் மரணமும் நிகழ்ந்திருக்கின்றது. மாவை சேனாதிராஜா அவர்கள் தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழர் விடுதலைக்காகவும் தமிழரின் புரட்சிக்காகவும் தமிழரின் அரசியலுக்காகவும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு அரசியல்வாதியாகும். அதனால் அவர் தனது கட்சி இன்று சின்னாபின்னமாகி எல்லோருடைய கையிலும் பந்தாடப்படுவதனால் மிகவும் மன விரக்தியுற்று கடும் மன அழுத்தத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த போது அவருடைய மரணம் சம்பவித்திருக்கின்றது. மாவை சேனாதிராஜா அவர்களின் மரணத்தின் மூலம் தமிழ் தேசியத்துக்கும் தமிழரசு கட்சிக்கும் பல செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. மாவை சேனாதிராஜா மரணத்தில் இருந்தாவது தமிழரசு கட்சி மாற்றங்களை சந்திக்குமா, அல்லது தமிழரசு கட்சி மேலும் சின்னாபின்னப்பட்டு சில்லறையாகி அழிந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பது மக்கள் மத்தியில் இன்று பேசு பொருளாகவே இருக்கின்றது. அவருடைய மரண செய்திகள் தமிழர் தாயகம் மட்டுமல்ல, இலங்கை தீவு மட்டுமல்ல, உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் கடும் மனவேதனையிலும் துயரத்திலும் ஆழ்ந்திருக்கின்றார். மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கு பின் தமிழ் தேசியம் என்னவாகும் என்ற கேள்விக்குறி தமிழ் மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது.
மாவை சேனாதிராயாவின் மரணம் தமிழ் தேசியத்திற்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்க வேண்டும் என்பது எல்லாருடைய வேண்டுதலாகவும் இருக்கின்றது. மாவை சேனாதிராயாவின் மரணத்திலிருந்து தமிழ் தேசியவாதிகள் தமிழ் தேசத்துக்காக உண்மையில் தங்களை அர்ப்பணித்து தமிழர் விடுதலையை பெற்றெடுக்க வேண்டும் என்று அவரின் மரண நாளில், அவரின் இறுதி நாளில், அவருடைய இந்த காலத்தில் எம்மால் பெற முடியாது போன தமிழ் தேசிய விடுதலையை எல்லோரும் இணைந்து தமிழ் தேசியத்தின் பாதையில் நின்று பெற்றுக்கொள்வோமாக.
Thamilarin Arasiyal Kural YouTube channel உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural YouTube தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Thamilarin Arasiyal குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.